எனக்கு மருந்து எப்போ வந்து மருந்தாக வேலை செய்யும்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். மருந்து சாப்பிட்றீங்களா இல்லையா?
ஆமாம்,
தலைவலி கா காய்ச்சல் எல்லாம் வந்து சாப்பிட்றீங்க இல்லையா?
ஆரம்பத்துலேயே சாப்பிடணும்.
தலைவலி ஆரம்பிக்கும் போதே சாப்பிடணுமா?
ஆமாம், அப்போ தான் சீக்கிரம் போகும்.
அப்படியா? சரி, அந்த மருந்தாக சாப்பிட்றீங்க, மருந்து வேலை செய்யலை, அப்போ என்ன பண்ணுறது? ஏன் மருந்தாக வேலை செய்ய மாட்டேது?
மருந்து
தலைவலி மாத்திரை போட்டிங்க, தலைவலி போகல, அப்போ என்ன பண்ணுவீங்க? என்ன கேட்காதீங்க, எங்கிறீங்க டாக்டரை கேட்கணுமா?
டாக்டர் சரியில்லைன்ட்டு வேற டாக்டர் கிட்ட போய் வேற மருந்து வாங்குவோம்.
வாங்குவீங்க.
ஆமா.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தம்பி? டாக்டர் கொடுத்த மருந்து சரியில்லைங்கிறீங்களா?
நமக்கு என்ன என்ன வேலை பார்க்குதுங்கிறது
மருந்து
இல்லை இல்லை.
அவங்க அனலைஸ் பண்ணி கொடுக்கணும்.
அவங்க தான் சொல்ல முடியும். தலைவலியை போக்குற மருந்து தலைவலி மாத்திரைன்னா அது தலைவலி மாத்திரை மாதிரி இருந்தால் தான் தலைவலி போக்கும். வயிற்று வலி மாத்திரை சாப்பிட்டா தலைவலி போகாது. ரெண்டாவது, தலைவலி மாத்திரையும் தலைவலியை போக்குறது மாதிரி இருந்தால் தான் தலைவலி போகும். சரிதானே? ரைட்டு. இப்போ உணவே மருந்துன்னா இது தலைவலியை போக்குமா கால் வலியை போக்குமா என்ன போக்குங்க? இது உணவே மருந்துன்னா? மருந்துன்னா நோயை போக்கணும். அவன் உணவு வந்து தலைவலி மருந்துன்னு சொல்லலை, கால்வலி மருந்துன்னு சொல்லல. தமிழில் ஒரு வரி இருக்குல்ல, உணவே மருந்துன்னு.
ஆமாங்கய்யா.
இப்போ என்ன நோயை போக்குனாங்க அது வந்து மருந்து.
எல்லா விதமான நோய்களையும்.
ஆ, எல்லா நோயும் போக்குறதா இருக்கணும் மருந்து. சரி, நீங்கள் சாப்பிட்றீங்க அல்லது மாத்திரை சாப்பிட்றீங்க, நோய் போகல, அப்போ என்ன தப்பு? ஒன்று அவர் மாத்திரையை மாற்றி கொடுத்துருக்கணும், ரைட்டு தானே?
ஆமா.
வயிற்று வலிக்கு மருந்து, தலைவலிக்கு வந்து வயிற்று வலி மாத்திரையை கொடுத்துருந்தா தலைவலி நல்லா போகாது.
ம்.
அப்படி இல்லைன்னா தலைவலி மாத்திரை எக்ஸ்பைரி ஆகிருக்கும், மாத்திரை காலா மருந்து காலாவதி ஆகிருக்கும், ரைட்டு தானே?
ம். ஆமா.
அல்லது தலைவலி மாத்திரையே எப்படி செய்யணும்னு தெரியாமல் செஞ்சுட்டாங்க, பொய்யா வந்து தலைவலி மாத்திரைன்னு முத்திரை குத்திட்டாங்க, ரைட்டு தானே? அப்போ தலைவலி மாத்திரைன்னா உண்மையிலே தலைவலி போகிறது மாதிரி அந்த மூலப்பொருளெல்லாம் சேர்த்து தயாரிச்சிருக்கணும். அப்போ தான் அது தலைவலி ஆகும். அது காலாவதியாக இருக்கக்கூடாது.
ஆமா.
மருந்து மருந்தாக வேலை செய்யறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குது, அதுக்கப்புறம் போனால் காலாவதி ஆயிரும். அந்த மாதிரி தயாரித்தாதான் மருந்து மருந்து வேலையை செய்யும். அந்தந்த மருந்து அந்தந்த நோய்க்கான வேலையை செய்யும். ஆனால் தமிழில் உணவே மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த உணவை சாப்பிட்டா எல்லா நோயும் போகும்னு அர்த்தம், ரைட்டு தானே?
ஆமா. ஆமாங்க.
கடையில் போய் எனக்கு தலையை வலிக்குது, மா டாக்டர்கிட்ட போய் தலை வலிக்குதுன்னா மருந்து கொடுப்பாரு. அதை மருந்துன்னு தான் சொல்லுவோம், தலைவலி மருந்துன்னு சொல்ல மாட்டோம். எங்கே போனாலும் பொதுவாக நோயின்னா மருந்து. ஆனால் மருந்துன்னா நோய், எந்த நோயும் போக்குறதுக்கு மருந்துன்னு பேர். அப்புறம் தனித்தனியாக. ஆனால் உணவுங்கிற ஒன்று தமிழர்கள் செஞ்சாங்க, எல்லா நோய்க்குமான மருந்தாக அது வேலை செஞ்சுது. அது எப்படிங்க எல்லா நோய்க்குமான மருந்துன்னு ஒன்று இருக்குமா? இருக்க முடியுமா? இருக்குது. எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ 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 நிறைய மூலிகை மருந்துகள்லாம் இருக்குது. உலகம் பூரா நிறைய மருந்துகள் வந்து ம மரம், இலை, தழை, காட்டில் வளர்கிற செடியில் தான் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு நோய்க்கான மருந்து, ரைட்டு தானே? தமிழில் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோயின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி மருந்து உலகம் பூரா இருக்கிற மருந்துகள் எல்லாம் எல்லா நோய்களுக்கும் மருந்துகள் இலைகள்லேயே இருக்குது. எல்லா நோய்களுக்கும் எல்லா மருந்துகளும் செய்கிற வேலையை உணவுங்கிற ஒன்று செய்யும். அந்த மாதிரி உணவை எல்லா நோய்களையும் நீக்குகிற மாதிரி மருந்தோட தரம் கெட்டு போகாத மாதிரி உணவே செஞ்சாங்க.
சரியா? அதனால தான் எல்லா நோயும் போக்குகிற ஒன்றா இருந்தது. எப்படி எல்லா நோயும் உணவுங்கிற ஒன்று செஞ்சுது, அதை பற்றி நம்ம சொல்லவே இல்லைல்ல. உலகத்தில் இருக்கிற மரம் செடி கொடி எல்லாமே மழை பெஞ்சால் மட்டும்தாங்க துளுக்கும். அருகம்புல்லும் துளுக்கும், ஆலமரமும் துளுக்கும், அத்தி மரமும் துளுக்கும், எல்லாம் மருந்து தான். மழை நீரில் மட்டுமே முளைச்சி உலகம் பூரா உருவாகிறது தான் மருந்து. நம்ம தண்ணி பாய்ச்சி உரம் போட்டு பண்ணால் இல்லை. அந்த மழை நீர் வந்து எல்லா மருந்து பொருள்களோட மூலப்பொருளையும் உருவாக்குறதுக்கு வேண்டிய ஆற்றலை அந்தந்த செடிக்கு கொடுக்குது. அதனால தான் அருகம்புல்லும் துளுக்குது, ஆலமரமும் துளுக்குது, அத்தி மரமும் துளுக்குது. அந்த மாதிரி மழை நீர்லேயே விளைய வச்சாங்க உணவுங்கிற தானியத்தை. அதனால் எல்லா நோய்களையும் போக்குகிற மருந்தாக இருக்குது. அந்த மாதிரி மழை நீர்லேயே விளையணுங்கிறதுக்காக தாங்க இவ்வளோ உயரம் வரப்பு போட்டிருக்காங்க. முழுசாக மழை நீர் முழுவதும் நிற்கணுங்கிறதுக்காகவே பாருங்கள் எவ்வளோ உயரம், இந்த தம்பியோட தலைக்கு மேலே போகுதுங்க. அவ்வளோ உயரம் வரப்பு போட்டு முழுசாக மழை நீர்லேயே உணவை மருந்தாக செய்யணுங்கிறதுக்காக இந்த இடத்துல வேலை செஞ்சுருக்காங்க. திருமதி மகாலட்சுமி, கொடியாலம் கிராமம், திருச்சி மாவட்டம், கல்லணைக்கும் பக்கத்தில். விரும்புகிற நண்பர்கள் வந்து பாருங்கள். தூய மழை நீர்லேயே தானியங்களை விளைய வச்சிங்கன்னா அது மருந்தாக வேலை செய்யும். நன்றி, வணக்கம்.